Hi, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி S R Amma Kitchen ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆயில் தயாரிக்க போகிறோம். அது என்ன ஆயில்னால், முடியெல்லாம் கொட்டி சொட்டையானவங்க, வழுக்கு தலையாக இருக்கவங்களுக்கெல்லாம் பயன்படுற மாதிரி ஒரு ஆயில். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக குப்பைமேனியை அப்படி வேரோட பறிச்சிருக்கோம். இது இதனோட பயன், மருத்துவ பயன்றது ரொம்பவே ஜாஸ்தி. சித்த மருத்துவத்தில் ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இது. இது வந்து வேரோட பறிச்சுக்கணும். இந்த வேர் தான், வேரும் முக்கியமாக தேவைப்படும். அதனால் வேரோடு எடுத்திருக்கோம். இந்த வேரை வந்து நல்லா அலசிடணும். மேரில் மண்ணெல்லாம் ஒட்டியிருக்கோம்ல, அதனால் நல்லா ஒரு ரெண்டு தண்ணி நல்லா அலசிடணும். தலைக்கு தானே சொல்லிவிட்டு அப்படியே போட்டுறக்கூடாது, கண்டிப்பாக இது வந்து அலசிடணும். இந்த காலத்தில் கொஞ்சம் வயசுலேயே எல்லாருக்கும் முடி நிறைய கொட்டி போய் பெரும்பாலான ஆண்களுக்கெல்லாம் Valukkai ஆகிடுது. முன்னால் நெத்தி ஏறி போய் வழுக்கையும் விழுந்துருது. அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த எண்ணெய் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வேரெல்லாம் தனியாக ஒடிச்சு எடுத்துக்கலாம். வேர் பகுதி நான் கழுவி வச்சுருக்க வேர் பகுதியெல்லாம் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஏன் நம்மளுக்கு வழுக்க விழுது, முடி இப்படி கொட்டுது, அப்படி சொட்டை ஆகுது அப்படின்னா, நம்ம உடம்பு வந்து ஒரு பித்தத்தினால இருக்கலாம், உப்பு ஜாஸ்தியாக எடுத்துக்கிறதுனால உப்பு சத்து சேர்றதுனால இருக்கலாம், இரும்பு சத்து குறைபாட்டினால இருக்கலாம், அப்படி பல காரணங்கள், ஹெரிடிட்ரியாகவும் இருக்கலாம். அதனால் வழுக்க விழுது. அதை நம்ம எப்படி அதை மீள்றது, அதுலேருந்து வழுக்க தலையிலையும் முடி வளர வைக்கிறது எப்படின்னா, குப்பைமேனி அதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த இலையும் தனித்தனியாக எடுத்துக்கணும். நம்ம தண்டுலாம் வேண்டாம், வெறும் இலையை மட்டும் இலை இலையாக பிச்சு எடுத்துக்கலாம். வேர் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பிடி வேர்னால் ஒரு மூணு பிடி இலை இருக்கா மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம தலைக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அவ்வளோ. நம்ம அடிக்கடி நமக்கு இந்த செடி வந்து ஈஸியாக கிடைக்கிறது தான். சாலையோரங்கள்லாம் சாதாரணமாக இருக்கிற செடி தான், தானாகவே வளரக்கூடிய செடி தான். அதனால் வந்து மொத்தமாக சேர்த்து ஸ்டா ஸ்டாக் வச்சுக்கணும் இல்லை, நம்ம ஒரு ஒரு மாதத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா கூட செஞ்சுக்கலாம். இந்த இலையும் நல்லா அலசி எடுத்துடணும். தூசிலாம் இல்லாமல், எதுவும் குப்பைலாம் இல்லாமல் நல்லா அலசி எடுத்துக்கலாம். இதை அடிக்கடி செஞ்சு கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டோ ரொம்ப பண்ணி சோ ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம பிரித்து வச்சுருக்க அந்த வேரையும் இந்த இலையையும் போட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். வேறு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும், அது இல்லைன்னா மிக்சியில் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அதை சுண்ட வச்சுக்கலாம். இதை அரைச்சி எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து சின்ன வெங்காயம், அதுவும் வந்து ஒரு க நல்லா பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவு, பெரிய கைப்பிடி அளவு நல்லா எடுத்து நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு அதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதை வந்து ஜூஸாகவும் எடுத்து வச்சுக்கலாம், இல்லை நைஸாக பேஸ்ட் ஆயிடுச்சுன்னா அப்படியே வச்சிடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு இந்த நம்ம தண்ணி ஊற்றி நிறையா தண்ணி ஊற்றிட்டதுனால இதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியை சுண்ட வச்சிடலாம். இந்த வெங்காயச்சாறையும் சேர்த்துடலாம். எண்ணெயிலையும் ஊற்றி காய்ச்சலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது வந்து பட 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 படன்னு இருக்கும் தண்ணி பட்டதுனால. அதனால கொஞ்சம் இது வந்து தண்ணி சுண்டினதுக்கப்புறமா எண்ணெய் சேர்க்கலாம். அது என்ன எண்ணெய் எப்படி சேர்க்கணும் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இந்த தண்ணி சத்து போகிற அளவுக்கு, ரொம்பவுமே போகணுன்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் அந்த தண்ணி நிறைய கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிறதுனால அது சுண்டுற அளவுக்கு நல்லா அடுப்புலேயே வச்சுருக்கலாம். இந்த ஆயில் வந்து தொடர்ந்து தேய்ச்சிட்டே வந்தால் கண்டிப்பாக வந்து நல்லா பலன் கிடைக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே வளர்ந்துரும்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா நல்லா வழுக்கையான தலையில் வளரணுன்னா ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரைக்கும் ஆகும். ஆனால் தொடர்ந்து நம்பிக்கையோடு தேய்க்கணும். இப்போ வந்து மரச்செக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து மரச்செக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். அந்த தண்ணி கொஞ்சம் சுண்டட்டும். இது வந்து ஒரு சித்த மருத்துவத்தில் உள்ள குறிப்பு தான், அதை வச்சு தான் நம்ம செய்கிறோம். கண்டிப்பாக அது பயன் தரும். சித்தர்களோட வாக்கு பொய்க்காது. ஆனால் நம்பிக்கையோடு தொடர்ந்து செய்யணும். இதுக்கு வந்து ஒரு கால் லிட்டர் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். மரச்செக்கு நல்லெண்ணெய், தூய்மையான எண்ணெயை வந்து சேர்த்துக்கணும். இது அப்படியே வந்து கலந்து விட்டு அப்படியே இருக்கட்டும். கண்டிப்பாக வந்து இது ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் ஆகும். ரொம்பவும் ஹையில் வைக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கலாம். அப்படியே கொஞ்சம் கலந்து கலந்து மட்டும் விட்டுட்டா போதும். இது எப்படி வரணும் அப்படின்னா, இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட் மாதிரிலாம் உள்ளே வெந்து கொல கொலன்னெலாம் இருக்கக்கூடாது. அப்படியே முருகி வந்துடணும். அந்த சத்தெல்லாம் அதில் இறங்கிடணும். அந்த அளவுக்கு அது வரணும். அது வரைக்கும் நம்ம அடுப்புலேயே தான் வச்சுருக்கணும். இந்த எண்ணெய் காய்ச்சிட்டு காய்ச்சி முடித்ததுக்கப்புறமா அதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, எண்ணெய் கொஞ்சம் கையில் எடுத்து கீழேருந்து மேல்புறமாக நல்லா அழுத்தி தேய்க்கணும். நல்லா அந்த வேர்க்கால்கள்லாம் படுற மாதிரி. வழுக்க தலையாக இருந்தால் அது அப்படியே வந்து கீழேருந்து அப்படியே மேலே வரைக்கும். அப்போ தான் அந்த அழுக்கெல்லாம் அடைச்சிருந்தாலும் அந்த ஹோல்ஸ்லாம் ஓப்பன் ஆகி நல்லா முடி வளர்ச்சியை தூண்டும். கண்டிப்பாக வந்து இதுக்கு நல்ல பலன் இருக்கும். இப்போ பாருங்க, நல்லா வெந்து வருது. இன்னும் நல்லா பொரிஞ்சிடணும். அப்படியே வந்து கடைசியில் அது மொறு மொறுன்னு வர்ற மாதிரி வரும்போது தான் அதை அடுப்பு ஆஃப் பண்ணணும். அது வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும்.
அதனோட சத்தெல்லாம் வந்து அப்படியே இறங்கிடும், உள்ளேயே அந்த எண்ணெயில் இறங்கிடும். இப்போ நல்லா இது வடிகட்டினதுக்கப்புறம் கூட அந்த மீதி இருக்க சக்கையெல்லாம் அப்படியே போட்டுறாமல் அது கூட தலையில் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு முன்னால் தேய்ச்சிக்கலாம். இது மாதிரி டெய்லி தொடர்ந்து தேய்ச்சிக்கிட்டே வரும்போது கண்டிப்பாக பலன் நிறையா இருக்கும். முடி நிறைய கொட்டுறவங்களும் தேய்க்கலாம், சொட்டை சொட்டை தலையானவங்களும் தேய்க்கலாம், புழு வெட்டுனால பாதிப்படைஞ்சவங்களும் தேய்க்கலாம், வழுக்கையாக இருக்கவங்களுக்கும் இது இது நல்ல பலன் கொடுக்கும். இப்போ வந்து இதை வடிகட்டிடலாம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா மொறு மொறுன்னு நல்லா இதுவாயிருச்சு. இப்போ அதை நல்லா வடிகட்டிட்டு கடைசியில் அதில் வந்து என்ன ஆட் பண்ணுன்னு ஒரு பொருள் ஆட் பண்ண வேண்டியிருக்கு. இந்த சூட்டோடையே வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு ஒரு கற்பூரம், பூங்கற்பூரம் எடுத்துக்கணும். பூங்கற்பூரம் எடுத்துகிட்டு அதை தூள் பண்ணி அது உள்ளே போட்டுடணும். அந்த சூட்டோடையே போட்டுட்டோன்னா அது கரைஞ்சிரும். அவ்வளோதான். இதெல்லாம் நல்லா வடிகிற வரைக்கும் அப்படியே வச்சுருந்துட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்து கூட நம்ம கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். பிளாஸ்டிக் அதிலெல்லாம் போடக்கூடாது. ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லி தேய்ச்சிட்டே வர வர நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். கண்டிப்பாக முடி வ வழுக்க தலையாக இருக்கிறவங்கெல்லாம் கவலையப்பட வேண்டாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ஆண் பிள்ளைகளுக்கு பார்த்தா கல்யாணத்துக்கு முன்னாலேயே முடி வந்து நிறையா கொட்டி வழுக்க கூட விழுந்துருது. அவங்களுக்கெல்லாம் மனசளவில் ஒரு பாதிப்பு இருக்கும். நிச்சயமாக அந்த அதை பற்றிலாம் கவலையே பட வேண்டாம். கண்டிப்பாக இந்த மாதிரி நான் எண்ணெயை தேய்ச்சி நான் சொன்ன மாதிரி கீழே இருந்து மேலாப்பில் அப்படி நல்லா தேய்ச்சி விட்டு நல்லா குளிச்சுட்டு வர்றது போது கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். வெளிக்கு இது தேய்ச்சிட்டு வரும்போது உள்ளுக்குள்ளே நம்ம சாப்பிட்றதுலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நல்லா அயன் சத்து நிறைய இருக்கிறதா சாப்பிட்ணும். நெல்லிக்காய் சாப்பிட்லாம், டேட்ஸ் சாப்பிட்லாம், கருவேப்பிலை சாப்பிட்லாம். நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் சுவரொட்டி அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்லாம். இப்படி தொடர்ந்து எல்லாம் செஞ்சு இது ரெண்டுத்தையுமே செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக முடி வளர்ந்து நல்லா கருக்கருன்னு செழிப்பாகவே வளரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.